ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi மூன்றாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் மூன்றாம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்த என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் இறைவன் பாசம் பரஞ்சோதிக்கே என நேச மனத்தோடு வாழும் அடியவருக்கு எளிய வந்தருளும் மாண்பினை அழகுடன் அறிவுறுத்திய மாணிக்கவாசகப் பெருமான் இத்திருப்பாட்டில் அடியார்களின் புன்மையை போக்கி அவர்களை ஆட்கொள்ளும் அரும் சிறப்பினை புலப்படுத்துகிறார். இங்கு புன்மை என்றால் சிறுமை என்பது பொருள். இப்பாடலில் நோன்பு நோற்கும் பெண்களின் இன்முகத்தையும் அவர்களின் இனிமையான நன்மொழிகளையும் குறிப்பிடும் போக்கில் முத்தன்ன வெண்ணகையாய் என இப்பாடலை தொடங்குகிறார். பொதுவாக பற்களின் வெண்மைக்கு முத்தின் வெண்மையினை உவமை காட்டுதல் மரபு. தென்பாண்டி முத்து, கொற்கை முத்து போன்ற முத்துக்கள் அக்காலத்தில் உலகப் புகழ்பெற்று விளங்கியது. மேலும் முத்து வணிகத்தில் பெரும் பங்கு வகித்தது. அதனால்தானோ என்னவோ தென்பாண்டி நாட்டவரான மாணிக்கவாசகப் பெருமானுக்கு முத்தின் மேல் நினைவு சென்று அம்முத்தினை பற்களுக்கு உவமைப்படுத்துகிறார். இத்தகைய பெண்கள் முன் சென்ற நாட்களில் எல்லாம் அதிகாலையிலேயே எழுந்து வீதியில் மற்ற பெண்களை எதிர்நோக்கி வந்து அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூர தித்திக்க பேசுவது வழக்கம். ஆனால் அப்பெண்கள் இன்று வழக்கம் போல் படுக்கையை விட்டு எழவில்லை. அழைக்க வரும் பெண்களை எதிர்கொள்ளவில்லை. அதற்கு காரணம் என்ன என்று கேட்கும் பொருட்டு அவர்கள் முன் செய்த செயல்களை நினைவு கூர்கிறார்கள். பொதுவாக அதிகாலையில் துயில் எழுந்து தங்களை தூய்மை செய்து கொண்டு திருவீதி சென்று தங்களை எழுப்ப வரும் பெண்களை கனிந்த முகத்துடன் எதிர்கொள்வது இவர்களது வழக்கம். அப்பெண்கள் இறைவனை அத்தன், ஆனந்தன், அமுதன் என்று பலவாறாக சொல்வதும் வழக்கம்தான். பெண்கள் திருமணத்திற்கு முன் தந்தையின் அரவணைப்பிலும், திருமணத்திற்கு பின் கணவனின் பாதுகாப்பிலும், வயது முதிர்ந்த காலத்தில் இறைவனின் அருளை நோக்கியும் இருக்கின்றனர். அத்தன் என்றால் தந்தை என்பது பொருள். அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தான் என்பது நாவுக்கரசர் வாக்கு. அத்தா உனக்காளா இனி அல்லேன் எனலாமே என்பது சுந்தரர் திருப்பாட்டு. எனவே கன்னியர்கள் அத்தனாய் ஆனந்தனாய் அமுதனாய் விளங்கும் இறைவனை அனுபவித்து வாய் தித்திக்க தித்திக்க பேசுவர். இதைத்தான் அல்லூர தித்திக்க பேசுவாய் என்கிறார் மணிவாசகர். இப்படி பேசிய பெண்களே வந்து உங்கள் வாசல் கதவை திறவுங்கள் என்று வீதியிலே இருக்கும் பெண்கள் கேட்டுக்கொண்டனர். உடனே அப்பெண்களும் வெளியே வந்து, ஈசன் மேல் பற்றுடையவர்களே, வழி வழியாக அடிமை பூண்டு பக்தியோடு இருக்கும் பெண்களே, இறைவனிடம் மாறாத பக்தியுடையவர்களே, புதிதாக பக்தி கொண்டுள்ள எங்களின் கீழ்மை குணங்களை போக்கி எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வெளியே வந்த கன்னியர்கள் கேட்கின்றனர். இதை கேட்டதும் வாசலில் இருந்த கன்னியர்கள், உன் அன்பும் பக்தியும் என்றும் வஞ்சகம் ஆகாது. அதனை நாங்கள் நன்கு அறிவோம். மேலும் இதனை நீ எங்களுக்கு விளக்கத் தேவையில்லை. இப்போது நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது சிவபெருமானின் புகழைப் பாடி அவரது மலரடிகளை பணிய வேண்டும் என்றனர் வந்த பெண்கள். ஈசன் மீது பக்தி இருந்த போதிலும் பலவீனமான மனத்தினால் மாயைக்கு ஆட்பட்டு சோம்பலுற்று கிடக்கும் தன்மையை சுட்டிக்காட்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். ஈசன் மீது பக்தி இருந்த போதிலும் பலவீனமான மனதினால் மாயைக்கு ஆட்பட்டு சோம்பலுற்று கிடக்கும் தன்மையை இப்பாடலில் சுட்டிக்காட்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான்.
திருப்பாவை பாடல் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல்லோடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுத்த தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைப்பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கம் யாதெனில், சிறிய வடிவத்துடன் வாமனனாக மாபலியின் முன்னால் தோன்றி மூன்று அடி நிலத்தை தானமாகப் பெற்று பின்னர் திரிவிக்கிரமனாக வடிவெடுத்து உலகத்தினை அளந்த உத்தமன் இறைவன் tirumal. உலகத்தினை அளந்த உத்தமன் ஸ்ரீமன் நாராயணன். அவரின் புகழினை பாடி நாம் பாவை நோன்பினை மேற்கொண்டால் நாடெல்லாம் மாதம் மூன்று முறை மழை பெய்து தண்ணீர் பற்றாக்குறையோ வெள்ளமோ ஏற்படாது. மழை வளத்தால் மண் வளம் செழித்து நெற்பயிர்கள் ஓங்கி வளரும். அந்நெற்பயிரின் ஊடே தேங்கும் நீரில் மீன்கள் துள்ளி விளையாடும். தண்ணீர் செழிப்பினால் மலர்ந்துள்ள குவளை மலரில் அழகிய வண்டுகள் உண்ட மயக்கத்தினால் உறங்கி மகிழும். பசுக்கள் வள்ளல் போன்று நிரம்ப பாலை தரும். நீர்வளத்தால் நிலவளம் பெருகி நிலவளத்தால் பயிர்கள் செழித்து செல்வம் உட்பட அனைத்து வளங்களும் பெருகி நிற்கும். செல்வச் செழிப்பானது நாட்டில் நீங்காமல் என்றும் நிலைத்திருக்கும். நாட்டில் மக்கள் வளமாக வாழ்வார்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் நோன்பின் பொதுப்பயனை கூறி நாடெங்கும் மக்கள் வளமாக வாழ வாழ்த்து கூறும் மங்கள பாசுரம் இது. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கும் வண்ணம் இறைவன் அருள்வான் என்பதே அவர் கருத்து. அவ்வழியில் நாமும் இயற்கையை போற்றி வாழ வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.